செய்திகள் வாசிப்பவர் செல்வம். கிருஷ்ணகிரி மாவட்டத்தின் 14வது ஆட்சியராக பொறுப்பேற்றுக் கொண்ட தினேஷ்குமார் அவர்களை சமூக நுகர்வோர் பாதுகாப்பு நல சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் டாக்டர் சந்திரமோகன் பொன்னாடை போர்த்தி தனது வாழ்த்தினை தெரிவித்துக் கொண்டார். கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியராக இருந்து வந்த திருமதி கே.எம். சரயு அவர்கள் பணிமாறுதல் பெற்றதை தொடர்ந்து மதுரை மாநகராட்சி ஆணையராக இருந்த சி. தினேஷ்குமார் அவர்கள் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் புதியதாக ஆட்சியராக அறிவிக்கப்பட்ட இருந்த இந்த நிலையில் இன்று கிருஷ்ணகிரி ஆட்சியராக அவர் பொறுப்பேற்றுக் கொண்டார். இதன் முன்னதாக மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் வந்த ஆட்சியர் தினேஷ்குமாருக்கு மாவட்ட வருவாய் அலுவலர் சாதனை குரல் பூங்கொத்து கொடுத்து வரவேற்றார். இதனைத் தொடர்ந்து கிருஷ்ணகிரி மாவட்டத்தின் 14வது ஆட்சியராக தினேஷ்குமார் பொறுப்பேற்றுக் கொண்டார். பின்னர் இதுவரை ஆட்சியராக இருந்து வந்த திருமதி கே.எம். சரயு அவர்கள் அலுவலக கோப்புகளை ஒப்படைத்தார். இதைத் தொடர்ந்து சமூக நுகர்வோர் பாதுகாப்பு நல சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் டாக்டர் கே.எம். சந்திரமோகன் நேரில் சந்தித்து பொன்னாடை போர்த்தி தனது வாழ்த்தினை தெரிவித்துக் கொண்டதோடு புத்தகத்தினையும் வழங்கி பணி சிறக்க வாழ்த்தினார். இதைத் தொடர்ந்து அனைத்து துறை அதிகாரிகளும் ஆட்சியர் தினேஷ்குமார் அவர்களை சந்தித்து வாழ்த்தினை தெரிவித்துக் கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.